பயந்து வாழ்ந்ததில்லைங்க, பதுங்கி வாழ்ந்ததில்லைங்க, துணிஞ்சி வாழ்ந்து போனாரு குறவரு அணி குறவரு. எடுத்து வாழ்ந்ததில்லைங்க, கெடுத்து வாழ்ந்ததில்லைங்க, கொடுத்து வாழ்ந்து போனாரு குறவரு மணி குறவரு. மனிதனாக பிறந்தாரு, மனசுக்குள்ள நுழைஞ்சாரு, சாமியா இப்ப அவர் ஆனாரு, கடற்குல சாமியா இப்ப அவர் ஆனாரு. சின்ன வயசு தானுங்க, சீரும் கால அவருங்க, கடுகளவும் கள்ளமில்லா மனசங்க. அவரு கடந்து வந்த பாத ரொம்ப கஷ்டங்க, கடுகளவும் கள்ளமில்லா மனசங்க. அவரு கடந்து வந்த பாத ரொம்ப கஷ்டங்க. அலங்கி நின்னதில்லைங்க, எதிர்த்து நின்ன ஆளுங்க, மணிக்குறவர் மாவீரன் தானுங்க. அவரு யாருக்குமே தலைவணங்கா வீரங்க. ஒல்லியான உடம்புங்க, குஸ்தி போட்ட ஆளுங்க, அவரை போல யாரு இருக்கா சொல்லுங்க. அவரு உயிருக்கெல்லாம் பயந்த ஆளு இல்லைங்க, அவரை போல யாரு இருக்கா சொல்லுங்க. அவரு போராட வந்த வயசு 16ங்க. பயந்து வாழ்ந்ததில்லைங்க, பதுங்கி வாழ்ந்ததில்லைங்க, துணிஞ்சி வாழ்ந்து போனாரு குறவரு மணி குறவரு. ஊருக்கு உழைச்ச மனசங்க, உண்மையில் அவர் அரசங்க, காசு மேல ஆசை எல்லாம் இல்லைங்க, அவர் வேற குலத்துக்காக வாழ்ந்து போன மனசங்க. மத யானை கோவங்க, மனச்சாட்சி ஆளுங்க, அல்லும் பகலும் பாடுபட்ட மனசங்க. இப்ப வேற குலம் சந்தோஷமா இருக்குங்க. இவர் போட்ட விதையில வளர்ந்து வரும் ஆளுங்க, ரவி என்ன பூ பாண்டி தானுங்க. தன் மக்களுக்கு பக்க பலம் அவருங்க, அசராத ஆளுங்க, உத்தர வேணா கேளுங்க, அலங்கேதான் அவரோட ஊருங்க. அங்க போய் அந்த பத்தி கேளுங்க, அலங்கேதான் அவரோட ஊருங்க. அங்க போய் அண்ணனை பத்தி கேளுங்க, சின்ன பிள்ளை கூட பேர சொல்லும் பாருங்க. பயந்து வாழ்ந்ததில்லைங்க, பதுங்கி வாழ்ந்ததில்லைங்க, துணிஞ்சி வாழ்ந்து போனாரு குறவரு அணி குறவரு.